தேனி மாவட்டம் போடியில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் சாரல் மழை காரணமாக போடி கொட்டக்குடி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனையடுத்து தொடர் மழைக்காலம் என்பதால் போடி தீயணைப்பு மற்றும் மீட்பு பணியில் குழு சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு பாதுகாப்பு விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி அணைப்பிள்ளையார் தடுப்பணை பகுதியில் நடைபெற்றது. போடி தீயணைப்பு நிலைய அலுவலர் உதயகுமார் தலைமையிலான மீட்பு பணி வீரர்கள் போடி கொட்டக்குடி ஆற்றில் தண்ணீரில் சிக்கியவர்களை பாதுகாப்பாக மீட்பது குறித்து ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தி காட்டினர். மேலும் பொதுவாக மழைக்காலங்களில் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது, பருவமழை காலங்கள் குறித்தும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். காய்ந்த தேங்காய், காலிக்குடம், தண்ணீர் உள்ளிட்ட கிடைக்கும் பொருட்களை வைத்து ஆற்று நீரில் சிக்கியவர்களை பாதுகாப்பாக மீட்பது குறித்தும் பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த ஒரு நிமிஷம்.
ஸ்விம்மிங் தெரியும் பொம்பளை பிள்ளைங்க, கேர்ள்ஸ் வந்து ஸ்விம்மிங் கம்பல்சரியாக கற்றுக்கிறணும். ஆமாம், இல்ல அந்த அரபிக்கடலில் காற்று ரொம்ப அடிக்கும். அது மழை காலம் கேரளா. நம்மளுக்கு எப்போ மழைன்னா இன்னும் 2 ஆடி மாதம், ஆடி மாதம் காற்று அடிக்கலாம். இப்போ விளையாடுறீங்க சின்ன பிள்ளைல.
தூக்கி போட்டாங்களா? மாட்டிட்டாங்களா?